1000 வருஷத்துக்கு முன்னால் 1017ல இருந்து 1137 வரைக்கும் வாழ்ந்தார். அவர் காலத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்த ஆச்சாரியர்கள் எல்லாம் இருந்தார்கள். அந்த சமயத்துல நம்பிள்ளைன்னு ஒரு மகாச்சாரியர் எழுந்தருளி இருந்தார். நம்பூர் வரதாச்சாரிய சுவாமின்னு அவருக்கு திருநாமம். அவரிடத்துல பல பேரும் அர்த்தங்கள்லாம் கேட்பார்கள், உபன்யாசம் கேட்பார்கள், காலக்ஷேபம் கேட்பார்கள். அதிலே ஆர் ஒருத்தருக்கு ராஜாவை தெரியும். அந்த ராஜாவை பார்த்து பேசுறதுக்காக போயிருக்கார். அவர் ரொம்ப அந்த நம்பிள்ளை நடத்துல போய் கேட்டுக்க மாட்டார். அவ்வளவா அவருக்கு அவர் பேர்ல அபிப்பிராயம் இல்லை. ஆனா அரசனை தெரியும், அதனால அரசனை பார்க்கறதுக்கு போயிருக்கார். எப்போது நம்பிள்ளை நடத்துல நிறைய அர்த்தங்களை கேட்டு கொண்டிருந்த இன்னொருத்தர் அவரையும் கூட கொண்டு போயிருக்கார். ரெண்டு பேருமா ராஜாட்ட போயிருக்கா. அர்த்தங்கள் எல்லாம் எதோ அவ சொல்லிட்டு இருந்திருக்கா. அரசன் திடீர்னு ஒரு கேள்வி கேட்டார், உங்க ராமன் மனிதனா பிறந்தபடியால் தெய்வம்னு எங்கேயும் வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார் அல்லவா? ஆமாமா, பண்ணவே மாட்டார். அவர் மனுஷன்னா மனுஷன், எங்கேயுமே தெய்வம்னு வெளிப்படுத்திக் கொள்ளவே மாட்டார். மனிதனா பிறந்துட்டார், தெய்வம்னு காட்டிக்க மாட்டார். அது பல இடத்துல நீங்க பார்க்கலாம். இப்பதானே சொன்னேன், என்ன தெய்வம் நாராயணன்லாம் சொல்ல வேண்டாம், என்ன தசரதனுக்கு பிள்ளைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு ராமன் சொன்னார்னுட்டு. அதே போல சுதீஷ்ணாசிரமம் சரபங்காசிரமம் எல்லாம் காட்டுல இருக்கு, சித்திரகூடத்துக்கு வெளியில. அங்க வருவார் அந்த ரிஷிகள் எல்லாம் சேவிக்கணுங்கிறதுக்காக ராமன் வரார். ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் வாசல்ல இருக்கார்கள். அப்ப உள்ள போகணுமோ இல்லையோ, ஐராவதம் யானை நின்றுட்டு இருக்கு. அந்த ரிஷியை பார்க்கறதுக்காக இந்திரனே வானுலகத்திலிருந்து வந்திருக்கான். வாசல்ல யானை இருக்கு, இந்திரனுடைய கால் செருப்பு காலணிகள்லாம் தெரியறது. உள்ள இந்திரன் போயிருக்கான் ராமன் புரிஞ்சு விட்டார். இவர்களும் உள்ள போலாமே, போனா என்ன, அவனும் வந்திருக்கான், இவரும் பார்க்க போறார். ஆனா லக்ஷ்மணனையும் சீதையும் தடுத்து, இல்லை நாம உள்ள போக வேண்டாம், இங்கேயே இரு. லக்ஷ்மணன் கேட்கிறார், போனா என்னன்னு. அதெல்லாம் இந்திரன் தேவன், தேவர்களோடெல்லாம் நம்மெல்லாம் பேசக்கூடாது, நம்மெல்லாம் மனிதர்கள், அவ பாட்டை பார்த்து நம்ம போட்டோம், நம்ம அப்புறம் உள்ள போய்க்கலாம் அப்படின்னு வாசல்லே காத்துட்டு இருக்கார். இந்திரன் வெளியில வந்தார். அந்த இடத்தினுடைய சுற்றுப்புற சூழலை பார்த்துட்டு கண்டிப்பா இங்க ராமன் இருக்கிறாருங்கிற அளவுக்கு அவருக்கு புரிஞ்சு போச்சு. மேல அவர் தேவேந்திரன், அதனால இவர் வந்திருக்காருன்னு தெரிகிறது. சந்திக்கலாமானால் எப்ப அவருக்கு நம்ம பார்க்கறதுல விருப்பம் இல்லையோ நாம் அவருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஐராவதத்தின் மேலே ஏறிக்கொண்டு இந்திரன் சென்று விட்டான். இவ்வளவு தூரம் ராமனுக்கு தேவதேன்னு ஆகாது, தன்னை தெய்வம்னு காட்டிக்கொள்ள கூட மாட்டார். அதே கண்ணன், இன்னைக்கு உபன்யாச தலைப்பு அவராச்சே, அதே கண்ணனா இருந்தால் பிறந்த குழந்தைய வசுதேவர் தலையில தூக்கி வச்சிருந்து இக்கரையிலேருந்து யமுனையை தாண்டி கோகுலத்துக்கு அக்கறை கொண்டு போறார். அப்பவே ஆதிசேஷன் பின்னாடி கொடையா வந்து பிடித்தார். பேடுன்னு சொன்னார் கண்ணன், நான் பிடின்னுட்டார். அதனால் அவருக்கு ராமநாட்டெல்லாம் பண்ணவே மாட்டார். ஆதிசேஷன் வந்தாலும் சரி, பிருந்தாவனத்துல இங்கேயும் அங்கேயும் திரிஞ்சு விளையாடின்னு இருக்கார். ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழி போஷரம், மேலாப்பரப்பான் வினதி சிறுவன் விருந்தாவனத்தே கண்டோமே. வினத்தை சிறுவன் தான் வினதாசுதனான கருடன்.
கண்ணன் ஏற்கனவே கருப்பு, இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி பிள்ளை அலைஞ்சதுன்னா எல்லா வெயிலும் இவன் தலையில தான். அதனால உடம்பே கருத்து போடும்போது உச்சி வெயில் தலையை புழக்கிறது. அப்ப கண்ணன் போயிட்டு இருக்கான்னு நித்தியசூரிகளுக்கெல்லாம் ஒரே கவலையாம். கருடன் கீழே வந்தார். தன்னுடைய நீண்ட சிறக விரித்து இந்த பிள்ளை எங்கெங்கெல்லாம் குறுக்க குறுக்க ஓடுமோ அங்கெல்லாம் கொடை பிடிக்கிற மாதிரி சிறக பிடிச்சுட்டே போனாராம். நன்னாரு சிறக பிடின்னு விட்டார். ராமன் பண்ணுவரா? ராமன் எங்கேயான்னு இருக்கிறச்ச கருடன் வந்து சிறகு பிடித்தார். அதெல்லாம் நம்ம கேள்வியே பட்டது கிடையாது. உண்டு. நாகபாசத்தாலே கட்டுப்பட்டு யுத்த பூமியில கீழே படுத்துக்கிறச்சே எப்படி போகும்னு கேட்க, அதுக்கு கருட மந்திரத்தை சொல்லு, கருட தியானம் பண்ணுன்னு பக்கத்துல இருக்கிற வைத்தியர் சொல்ல, பெரிய சிறகுகளை அடித்து கொண்டு வந்து அது வந்ததுனாலேயே லக்ஷ்மணனுக்கு உயிர் பெற்று எழுந்து விட, அப்பவும் கருடனை பார்த்து ராமன் என்ன சொல்றாருனால் வணங்குறார். நீர் தெய்வம், நீர் வந்து ரட்சித்து கொடுத்ததே போரும். அப்ப அவர் சொல்லி பார்க்கிறார், உனக்கு நான் சகா இல்லையான்னு. இப்படிலாம் நீர் பேசவே கூடாது, நீர் தோழனா, நீர் தெய்வம், தள்ளிருட்டார் ராமன். உதவறத்துக்கு வந்தவரிடத்திலையும் தன்னோட நான் சொன்னதுக்காக வந்திருக்காருன்னு அவர் சொல்லவே இல்லையே. எங்கேயா இருந்தாலும் ராமனுக்கு தான் மனிதன், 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 இதுதான் அவருக்கு பிடிக்கும். தான் தசரதனுக்கு பிள்ளை ஏதானு மாத்தினா தசரதன் உறவு போயிடுமோன்னு இவருக்கு ரொம்ப பயம். அதனால அதை சொல்லிக்கொள்ளவே மாட்டார். இப்ப அந்த என்னாச்சு, இது ஒரு நடந்து அந்த சுவாமி நம்பிள்ளைன்னு சொன்னேனே, நம்பிள்ளையின் இடத்துல அர்த்தம் கேட்கறதுக்கு ரெண்டு பேர் போயிருக்கா. அப்ப அவர் திடீர்னு கேட்டார், தெய்வத்தன்மையை மீறி ராமன் ஒன்றும் பண்ண மாட்டாரே, ஜடாயுவுக்கு மட்டும் ஏன் முக்தி அளித்தார்? அது தெய்வம் பண்ற காரியம், நாராயணன் பண்ற காரியம் தானே, மனுஷனாலெல்லாம் முக்தி கொடுக்க முடியாது, ஏன் கொடுத்தார் உமக்கு தெரியுமான்னார். இவருக்கு சட்டுன்னு அர்த்தம் புரியல, என்ன பதிலா இருக்கும், இந்த மாதிரி நம்ம யோசிச்சதே இல்லையேன்னுட்டு. நல்ல வேளை அதுக்குள்ள வேற யாரோ ஒருத்தர் ராஜாவை பார்க்க வந்தார். ஒரு 10 நிமிஷம் அந்த பக்கம் திரும்பினார். அதுக்குள்ள எப்பவும் நம்மள நடத்துற கேட்டுட்டே இருப்பாரு ஒரு சுவாமி கூட வந்திருக்காரு. இவர் மெதுவா அவரை கூட்டு, எனக்கு சட்டுன்னு அர்த்தம் புரியல, நீரேதான் அவர்கிட்ட கேட்கறச்சே இதுக்கு தான் பதில் சொல்லி இருக்கிறாரான்னு இவர் கேட்கிறார். அவர் ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டார், சத்தேன லோகான் ஜெயதி என்று இந்த இடத்துக்கு நம்பிள்ளை பொருள் கூறுவார்னு முடிச்சுட்டார். அது என்னன்னு சொல்றேன். ராமாயணத்திலே ஒரு ஸ்லோகம், ராமன் யாரார எதனாலே ஜெயித்து வைக்கிறார். இவரை ஜெயிக்கிறது அவரை ஜெயிக்கிறது எல்லாரையும் ஒன்னால வெற்றி கொள்ள மாட்டாராம். உண்மை பேசி பேசி உலகங்களையெல்லாம் ஜெயிச்சிருக்கார். சத்தியேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவஹா, தானம் கொடுத்து தானம் கொடுத்து தீனர்களை ஜெயிச்சுடுவார். குருன் சுஷ்ரூஷையா, குருக்களை எல்லாம் தொண்டாற்றியே ஜெயித்து விடுவார். யாராருக்கு எதை வச்சிருக்கார் பாருங்க. சத்தேன லோகான் ஜெயதி தீனாந்தானேன ராகவஹா குருன் சுஷ்ரூஷையா தனுஷாயுதி சாத்திரவான். யாரெல்லாம் விரோதித்து கொண்டு பகைவர்களாக வருகிறார்களோ அவர்களை வில்லால் ஜெயிப்பார். வீரத்தை காட்டி பகர்வர்களை ஜெயிப்பார். தொண்டாற்றி தொண்டாற்றி குருக்களை எல்லாம் ஜெயிச்சிடுவார். அதே போல தீனர்களுக்கு தானம் கொடுத்து ஜெயித்து விடுவார். சத்தியம் பேசி லோகங்களை ஜெயித்து வைத்திருக்கிறாருங்கிறது.
அந்த இடம் தான் எங்க நம்பிள்ளை இதுக்கு பதிலா சொல்லுவார். இப்ப என்ன அர்த்தம்னா கொஞ்சம் உள்ள புகுந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுபடும். சத்தியேன தான் சத்தியமே பேசினதாலே லோகான் ஜெயதி, லோகம் ஜெயதின்னு ஸ்லோகத்துல இல்லை. லோகம்னா ஒருமை, லோகான்னா பன்மை. ஒருமை இருமை பன்மைன்னு சம்ஸ்கிருதத்துல மூணு உண்டு. ஒரு ராமர், ரெண்டு ராமர்கள், இரண்டு ராமர்களுக்கு மேலே ராமஹ ராமௌ ராமாஹான்னு சொல்ல வேண்டும். அதை போல லோகான்னால் பல உலகங்கள்னு அர்த்தம். இவர் சத்தியம் பேசினதுக்காக அயோத்தியை மட்டும் ஜெயிக்கல, பாரதத்தை மட்டும் ஜெயிக்கல, பூமியை மட்டும் ஜெயிக்கல, ஸ்ரீவைகுண்டம்ங்கிற லோகம் உட்பட ஜெயிச்சிருக்காராம். சத்தியம் பேசினதுனாலேயே கீழ் உலகம் மேல் உலகம் நாம வாழற பூமி ஸ்ரீவைகுண்டம் எல்லாத்தையும் ஜெயிச்சு வச்சிருக்கார். நாராயணன்கிறதுனால ஸ்ரீவைகுண்டம் இவருக்கு சொத்து இல்லை, உண்மை பேசி உண்மை பேசி ஸ்ரீவைகுண்டத்தை ஜெயிச்சு வச்சிருக்காராம். அப்ப எனக்கு சொத்தா இருந்தா நான் ஜடாயு கொடுத்துட்டு போறேன். மனிதனாவே அந்த சொத்தை கொடுக்கலாம் இல்லையோ? தெய்வமா இருந்து அந்த சொத்தை கொடுக்கணுங்கிற தேவையில்லை, தெய்வமாகவே அவர் நடந்துக்கல. சத்தியம் பேசி சத்தியம் பேசி வைகுந்தத்தையும் ஜெயித்து வைத்திருக்கிறார், அது கொண்டு ஜடாயுவுக்கு கொடுத்து விட்டார். இப்படின்னு அந்த சுவாமி சத்தியன லோகான் ஜெயத்தின்னு சொன்னார். அதுக்குள்ள அரசன் அந்த இன்னொருத்தரை பார்த்திருந்தவர் திரும்பிட்டான். என்ன அர்த்தம் தெரிஞ்சுதான்? நல்ல வேளை இவர் தெரிஞ்சு வச்சுட்டாரோ இல்லையோ? ஆமாமா நான் கேள்விப்பட்டிருக்கேன், சத்தியேன லோகாஞ்சயதி தீனாந்தானேன ராகவஹா குருன் சுஷ்ரூஷயா தனுஷாயுதி சாத்திரவான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை அவர் விளக்கின உடனே என்னமா இருக்கு அர்த்தம், என்னமா இருக்கு அர்த்தம், இப்படி கூட ஒரு பொருள் இருக்குமா? அப்ப ராமன் மனிதனாக இருந்தே முக்தி கொடுத்தாரானால் ஆமாம், அதையும் மீறவே மாட்டார். ஏன்? சாமானிய தர்மத்தை மீற மாட்டார். அடிப்படை தர்மம் எதுவோ சத்தியம் வத தர்மஞ்சர மாத்ருதேவோ பவ, இதை மாறாமல் ஆச்சாரியன் யாருக்கு நல்லதே செய்து கொண்டிருந்தார். சரணம்னு ஒருத்தர் வந்தால் விட்டு கொடுக்க மாட்டார். யாருடைய அபராதம் அபச்சாரங்களையும் பொறுத்தே அருளுவார். இதெல்லாம் ராமனுக்கே உண்டான ஏற்றம். அதனாலதான் harerama என்று சொல்லும்போது ஹரியாக இருக்கிறார், ஆபத்துகளை போக்குறார். நம்ம கிட்ட இது எல்லா கட்டங்களும் இருக்குமே, நம்ம எங்க சத்தியம் வத தர்மம் சரெல்லாம் முடியறதா? அதெல்லாம் பண்ண முடியாத இருக்கிறத சரிப்படுத்தி பண்ண வைப்பாருங்கிறதோட harerama அப்படிங்கிறத அதோட முடியட்டும்.